It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து ஒரு பெரிய ஒரு கான்வர்சேஷனுக்கு அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ் கிட்டே வந்து பிரேக் விட்டு போகிறாரு. அதில் வந்து ஜாக்லின் ரோஸ்ட்டு, Vishal ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் Soundariya ரோஸ்ட்டு, ஸோ இந்த மாதிரி பல பேர், ரஞ்சித் அவர்களுக்கு இந்த மாதிரி பல பேர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ரோஸ்ட் வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரேக் விட்டதுக்கப்புறம் Vishal வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஸோ Vishal வந்து எல்லா வீக்கும் அவர் தெரிகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார் போல். ஸோ Vishal வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வாரம் தெரியவே இல்லை, ச்சே விஜய் சேதுபதி அவர்கள் நான் தெரியலன்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை அப்படியே கட் பண்ணி அடுத்த சீக்வன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சௌந்தர்யாவும் நம்ம தீபக்கும் வந்து ரெண்டு பேருமே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா Soundariya கிட்ட வந்து Soundariya வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த ஒரு டாஸ்கில் வந்து நீங்கள் பண்ணீங்கல்ல, எனக்கு என்ன இப்போ விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாரு நல்லவராக நடிக்கிறீங்கன்னு, நல்லவர் மாதிரி நீங்கள் காட்டிக்கிறதுக்காக பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்க, அதெல்லாம் எங்களை தான் சொன்னார் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. பட் எனக்கு இந்த ஒரு டாஸ்கில் வந்து நீங்கள் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு ஒரு தைரியமாக வந்து பண்ண வரல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே தீபக் உடனே ஸ்டாப் பண்ணுறாரு. உனக்கு எவ்வளோ வயசாகுது அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு இருபத்தொம்போது வயசாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் நீ கரியர் ஸ்டார்ட் பண்ணுறியா இல்லை முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டியா அப்படின்னு. இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீ ஒரு ப்ராப்பராக ஒரு கரியரை இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுற, இவ்வளோ நாள் ஒரு ஹாபியாக ஒரு மாடலிங் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ நீ கரியரை ஸ்டார்ட் பண்ணுற கரெக்டாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக சினிமாவில் இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு எனக்கு ஒரு குழந்த இருக்குது, அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் இருக்காங்க, எனக்கு ஃபேமிலி இருக்காங்க. ஸோ நான் இப்போ இங்கே வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணேன் அப்படின்னா அது அவங்கள அஃபெக்ட் ஆகும். பட் ஆனால் உனக்கு என்ன, இப்போ தானே நீ ஸ்டார்ட் பண்ணுற, இப்போ உனக்கு நீ அதை பண்ணும்போது நீ இழக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லைல்ல. இப்போ நான் பண்ண விஷயத்தை பார்த்து நாளைக்கு யாராவது இம்ப்ரெஸ் ஆகி என்னை கூப்பிடுறாங்க, எனக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி நடக்கலாம். அதே மாதிரி உன்னை பண்ணும் போதும் அது நீயும் அந்த மாதிரி பண்ணியிருந்த அப்படின்னா நாளைக்கு உன்னை பார்த்து ஓகே இந்த பொண்ணு நல்லா பண்ணுதே கூப்பிட்டு உனக்கு சான்ஸ் கொடுக்கலாம். ஸோ லைஃப் உனக்கு எங்கேயோ போயிடும் வெளியே போனால். இப்போ எனக்கு அந்த மாதிரி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நான் இந்த இடத்துல வந்து சின்சியராக ஒரு வேலைக்கு நான் ஒத்துட்டு நான் இந்த இடத்துல வந்திருக்கேன். இங்கே வந்து நான் வேலை பார்க்க மாட்டேன், நான் சும்மா தான் இருக்கணும் அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான ஒரு அட்வைஸ் வந்து அந்த இடத்துல வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து கொடுத்ததை பார்க்க முடிஞ்சுது. உண்மையிலேயே ஒரு காஸ்ட்லி மிஸ் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த வாரம் அவங்களுக்கு. ஏன்னா இதில் வந்து நார்மலாக Soundariya வந்து ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப சைலண்ட்டான ஒரு சௌந்தர்யாவாக இருந்திருந்தாங்க அப்படின்னா யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் அவங்க ஒரு சௌந்தர்யாவை எல்லாம் அவங்க பேசுகிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இருந்துட்டு இந்த ஒரு டாஸ்கில் எனக்கு எதுவும் வராது, தைரியம் இல்லை அப்படின்னு சொல்கிறத யாருனாலையும் ஏற்றுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.